மதிப்பிற்குரிய குடியரசுத் தலைவர் அவர்கள் தன்னுடைய பேருரையினிலே வினாத்தாள் கசிவு குறித்தும் கவலை தெரிவித்திருந்தார். நானும் கூட தேசத்தின் அனைத்து மாணவர்களுக்கும் தேசத்தின் அனைத்து இளைஞர்களுக்கும் கூற விரும்புகிறேன், எங்கள் அரசாங்கம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் தடுப்பதிலே மிகவும் தீவிரமாக இருக்கிறது. மேலும் போர்க்கால வேகத்திலே நாங்கள் எங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக ஒன்றன் பின் ஒன்றாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். இளைஞர்களின் எதிர்காலத்தோடு விளையாடி பார்ப்பவர்களை கண்டிப்பாக தப்பிக்க விட மாட்டோம். நீட் தேர்வு விஷயத்திலே ஒட்டுமொத்த தேசத்திலும் தொடர்ந்து கைதுகள் நடைபெற்று வருகின்றன. மத்திய அரசாங்கம் முன்னமே கூட ஒரு கடுமையான சட்டத்தை இயற்றியிருக்கின்றது. தேர்வுகள் நிர்வகிக்கப்படும் ஒட்டுமொத்த அமைப்பினையும் ஒழுங்குபடுத்துவதற்காக அவசியமான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.